ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான். அதாவது இது போன்ற செயல்களில் வந்து யாரும் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். அதாவது என்ன தான் நடந்துச்சு அப்படின்னா, அதாவது saudi arabia விலிருந்து வந்தவர்கள் வந்து இந்திய விமான நிலையத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். saudi arabia வில் உள்ள ஜித்தாவிலிருந்து பார்த்தீங்கன்னா பயணிகள் விமானம் வந்து வந்திருக்கு. அதாவது டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் வந்து அதாவது ஒரு 5 பயணிகளை வந்து சுங்க அதிகாரிகள் வந்து கைது செய்திருக்காங்க. எதுக்கு வந்து கைது செய்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து தங்கத்தை வந்து கடத்தி வந்திருக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ சவுதியிலேருந்து ஜித்தாவிலேருந்து வரும்பொழுது வேற ஒருவர்கள் வந்து அவங்க அந்த 5 பேர்கிட்ட வந்து தங்கத்தை வந்து கொடுத்து விட்டுருக்குறாங்க. அதாவது நீங்கள் இந்த மாதிரி தங்கத்தை வந்து கொண்டு போங்க, அங்கே வந்து எங்கள் உறவினர்கள் இருப்பாங்க, ரிலேஷன்ஸ் இருப்பாங்க, நீங்கள் கொண்டு போங்க, உங்களுக்கு ஒரு கமிஷன் தரோம் அப்படின்னு சொல்லி அந்த 5 பயணிகள்கிட்ட சொல்லி அந்த தங்கத்தை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்களும் வந்து அதை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து டெல்லி சர்வதேச விமானத்தில் வந்து அவங்க சுங்க அதிகாரிகளிடம் வந்து பிடிபட்டனர். அதாவது இதுலேருந்து எதுக்காக தெரியுது அப்படின்னா, அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த தங்கத்தோட மதிப்பு வந்து 1008 கிராமு. இதோட இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 60 லட்சம் ரூபாய். இது தொடர்பாக சுங்க அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்தியதில், அதாவது வளைகுடா நாடுகளில் பொதுவாகவே அதிக எண்ணிக்கையில் இந்திய தொழிலாளர்கள் வந்து வேலை செய்கின்றனர். இதனை அடிப்படையாக கொண்டு நிறைய கடத்தல் கும்பல்கள் வந்து இந்த மாதிரி பயணிகளை வந்து சிக்க வைக்கின்றனர். அதனால தான் இப்போ இந்த 5 பயணிகள் கூட வந்து சிக்கியிருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இது போன்ற வழக்குகளில் பல குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அதாவது புலம்பெயர்ந்தோர் இது போன்ற மோசடிகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். கொஞ்சம் பணத்தின் பேராசைக்காக ஒருவன் தன்னை விற்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த சுங்க அதிகாரிகள் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. எப்பயுமே நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து இந்திய விமான நிலையம் எந்த விமான நிலையத்துக்கு வந்தாலும் சரி, சுங்க அதிகாரிகள் வந்து கண்டிப்பாக வந்து பரிசோதனை வந்து செய்வாங்க. தங்கம் வந்து நீங்கள் உங்களுடைய தேவைக்காக வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய லக்கேஜ் எல்லாம் வந்து எட்டு வரக்கூடாது. அதாவது மறைத்து வைக்கும் நோக்கில் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. மற்றபடி நீங்கள் ஆபரணங்களாக, தங்க ஆபரணங்களாக வந்து அணிந்து வரலாம். அதாவது மோதிரமாகவோ செயினாவோ அந்த மாதிரி வந்து கொண்டு வரலாம். அதாவது கடத்திட்டு போகணும்னு நினப்பில் மறைத்து வைக்கும் நோக்கில் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் தங்கத்தை வந்து கொடுத்து நீங்கள் வந்து கொண்டு போங்க, எங்கள் உறவினர்கள் வந்து ஏர்போர்ட்டில் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க, உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கமிஷன் வந்து தர்றோம், நீங்கள் அங்கே சேஃபாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை எங்கள் உறவினரே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் ஆசை வார்த்தைகள்லாம் வந்து கூறி சிலர் வந்து இந்த மாதிரி செயல்களில் வந்து ஈடுபட வைக்கிறாங்க பயணிகளை. ஸோ இதனால் அந்த பயணிகள் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பணத்தின் ஆசையின் காரணமாக அதிகமான பைசா வந்து சும்மா ட்ராவல் டயத்துலேயே வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தெரியாமல் வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் வாங்கிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகளில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கிறாங்க. ஸோ இது இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நடைபெற்று பயணிகள்லாம் வந்து கைது செய்யப்பட்டு ஆங்காங்கே வருகின்றனர். எல்லா விமான நிலையத்திலுமே இந்த மாதிரி நடக்குது அப்படின்றத சுங்க அதிகாரிகள் வந்து எச்சரிக்கையை விடுக்கின்றனர். அதாவது முகம் தெரியாத நபரிடம், அறிமுகம் இல்லாத நபரிடமிருந்து எந்த ஒரு பொருளையும், தங்கத்தை மட்டும் கிடையாது, அதாவது மெடிசன் சம்மந்தமாக கூட வாங்கக்கூடாது. ஏன்னா அது போதைப் பொருளாக கூட வந்து இருக்க வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் சொல்கிறாங்க. அதாவது விமான பயணம் மேற்கொள்பவர்கள் எப்பொழுதுமே போதுமான விழிப்புணர்வுடன் வந்து இருக்க வேண்டும் அப்படின்றது தான் பயணிகளுக்கு சுங்க அதிகாரிகள் வந்து அறிவுரை கூறுகின்றனர் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், saudi arabia வுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சம்பவம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நன்றி.